வியாதியை நம்மை விட்டு விலக்குகிற ஆண்டவராகிய இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று அங்கு வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து என் ஆண்டவர் கொண்டு வந்து வனாந்தரத்தில் நடத்தும் பொழுது ஆண்டவர் வாக்கு கொடுத்த காரியம்தான் இது. அப்பத்தையும் தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிப்பாராம். அதோடு மட்டுமல்ல, வியாதியை நம்மிலிருந்து விலக்குவாராம். எப்பொழுது முந்தின வசனங்களை வாசிக்கும் பொழுது தெளிவாக அதில் சொல்லியிருக்கிறார், நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாகவும் இருப்பேன். ஆண்டவருடைய வாக்கை நன்றாய் கேட்டு ஆண்டவர் சொல்லுவதெல்லாம் நாம் கேட்போம் என்று சொன்னால் அப்பமும் தண்ணீரும் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறிவிடும், வியாதியும் நம்மை விட்டு விலகி போய்விடும். இன்னைக்கு அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வாதமாக இருக்கிறதா என்று சொன்னால் யோசிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு வியாதி வந்தவர்கள் இதை சாப்பிட வேண்டும், இதை சாப்பிடக்கூடாது என்று வேறு பிரித்து வைத்து விட்டார்கள். வியாதி இல்லாதவர்கள் கூட இதை அதிகமாய் சாப்பிட்டால் வியாதி வந்துவிடும் என்று, அல்லது அதிலும் ஒரு லிமிட் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை எல்லாம் இருந்தும் கூட சாப்பிடுவதற்கு முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் இன்னைக்கு ஜனங்கள் கடந்து வந்திருக்கார்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வாக்கு, உங்கள் அப்பமும் தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படும், வியாதி உங்களை விட்டு விலக்கப்படும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் அது நடக்கும். அவருடைய வாக்கை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர் சொல்வதை அதின்படி செய்யும் பொழுது, இன்னைக்கு ஒரு பலவீனம் வரலாம், இன்னைக்கு சோர்வுகள் வரலாம், அல்லது வியாதியின் பாதையில கடந்து போனாலும் எவ்வளவோ மருத்துவம் செய்தும் ஒருவேளை எனக்கு சுகமே இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாகவே கர்த்தர் அதற்கான வழியை காண்பித்து விடுவார். ஏன்னா வியாதி வருகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். பாவத்தின் நிமித்தமாக இருக்கலாம், சாபத்தின் நிமித்தமாக இருக்கலாம், சரியாக சரீரத்தை கவனிக்காமல் இருப்பதனால் இருக்கலாம், இயற்கையின் மாற்றங்கள் நிமித்தமாக ஏதோ ஒன்று. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த வியாதி நீங்கக்கூடிய வழியை நாம் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் காண்பித்து விடுவார். அதை செய்யும் போது சுகம் கிடைத்துவிடும். ஒரு அருமையான சகோதரனுடைய சாட்சியை நான் கேட்டேன். இளம் வயது, படித்துக் கொண்டிருக்கிறான். திடீரென்று சொல்லி ஜுரம் வந்து பலவீனம் வந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கிறார்கள். அனுமதித்து ட்ரீட்மெண்ட் போகும்போது இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டது. யோசித்து பாருங்கள், இரண்டு கிட்னியும் செயலிழந்த உடனே பெற்றோர்கள் துடித்து விட்டார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. மருத்துவ உலகமும் கடினம்தான், கஷ்டம்தான் என்று சொல்லிவிட்டார்கள். ஒன்று பாதிக்கப்பட்டு ஒன்று இயங்குகிறது என்று சொன்னாலே பரவாயில்லை, ஜீவன் தப்பி விடலாம் என்று சொல்லுவார்கள். அடுத்து என்ன செய்வது? டயாலிசிஸ் பண்ணி ஆக வேண்டும், அதனுடைய நிலைமை. ஆனால் பெற்றோர்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள். அந்த இளம் வாலிபன் ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்காதவன் அந்த இடத்திலே, ஆனால் ஆண்டவர் அறிந்த ஒரு குடும்பம். அங்கு ஆண்டவரோடு பேசி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
மருத்துவம் கைவிட்டு விட்டது, மருந்துகள் கைவிட்டு விட்டது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அங்கு ஆண்டவர் செய்ய வேண்டியதை சொல்லுகிறார். கீழ்ப்படுகிறார்கள். அந்த இளம் வாலிபனும் தன் வாழ்க்கை ஆண்டவருக்கு அங்கு ஒப்புக் கொடுக்கிறான். நடந்தது என்ன? செயலிழந்த சிறுநீரகம் மீண்டுமாய் செயல்பட ஆரம்பிக்கிறது. அநேக நேரத்தில் ஆண்டவரே இதை செய்யுங்கள் என்று நாம ஜெபிக்கிறோம், ஆண்டவரே இதை கொடுங்கள் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். நல்லதுதான், அல்ல அதையும் தாண்டி நாங்கள் இந்த சூழ்நிலை மாற என்ன செய்ய வேண்டும், இந்த பலவீனம் மாற என்ன செய்ய வேண்டும், இந்த வியாதி வந்து விட்டது, ஒருவேளை என்னுடைய குறைவு நிமித்தமாக, நான் சரியாக என் சரீரத்தை கவனிக்காத நிமித்தமாக, அல்லது எனக்குள் இருந்த கெட்ட பழக்கங்கள் நிமித்தமாக இது வந்து விட்டால் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். ஆண்டவர் குறைவை சுட்டி காண்பிப்பார். இதுதான்ப்பா பிரச்சனை, இந்த இடத்துல கீழ்ப்படியவில்லை, இந்த கட்டளை மீறினாய், வார்த்தையை மீறி இருக்கிறாய். தாழ்த்தி கேட்கும் பொழுது மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கு பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது இங்கு சுகம் உண்டாகி விடுகிறது. அல்லது அங்கு காரியங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்கு குறைவு இருக்கிறது, எதை சரி பண்ண வேண்டும், நாம் சரி பண்ணும் பொழுது இங்கு வியாதியும் சரியாகி விடுகிறது. இதைதான் ஆண்டவர் இன்று நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை வியாதியின் பாதையில கடந்து போகிற இந்த செய்தியை கேட்க நேரிடலாம். புலம்பி இதுவரை ஆண்டவரே சுகம் கொடுக்க மாட்டீரா, சுகம் கொடுக்க மாட்டீரான்னு கேட்கிறீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் யோசித்த ஆண்டவரே, இந்த வியாதி ஒருவேளை என்னுடைய குறைவினால், என்னுடைய கீழ்ப்படியாமையினால, பாவத்தை எதிரால வந்திருக்கலாம், தயவாய் மன்னித்து இப்ப நான் என்ன செய்யணும் கேட்டு பாருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே காரியங்களை உணர்த்துவார். செய்யும் பொழுது அற்புதங்கள் உடனே நடக்கும். தாழ்த்தி ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் நம்முடைய சமூகத்துல வாருங்கப்பா. எங்கு பார்த்தாலும் கொடிய வியாதிகள் நிறைந்த காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம். புது புது வியாதிகளாய் வருகிறது. தொற்று வியாதி என்று சொல்லுகிறார்கள், வைரல் ஃபீவர் என்று சொல்லுகிறார்கள், இது சுகமாக்க முடியாதுன்னு சொல்லுகிறார்கள், இது இத்தனை நாட்கள் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். சில கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், சில வியாதிகள் வந்தாலும் மருந்தே அதற்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, குடும்பம் குடும்பமாய் சந்ததி சந்ததியாய் இருக்கிற வியாதிகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லி என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். எப்பொழுது என் வாக்கை கேட்டு நான் சொல்வதெல்லாம் நீ நன்றாய் கவனித்து செய்வாயானால் வியாதியை நீக்குவேன் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அநேக நேரம் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய மறுத்து விடுகிறோம், தவறி விடுகிறோம். அநேக நேரம் எங்கள் விருப்பத்தை தான் நாங்கள் நிறைவேற்றுகிறோம். அப்படியல்ல, நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயம் எங்களுக்குள் உண்டாகட்டும். கீழ்ப்படியாமையை எடுத்து போடுங்க, கீழ்ப்படிதல் ஒரு ஆவி எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த நாளில் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் உம் பக்கமாய் தங்கள் முகத்தை திருப்பத்தக்கதாய் உம்மையே நோக்கி பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லையே. இந்த நாளிலும் மனம் இறங்கி யாரெல்லாம் என்ன செய்ய வேண்டும், எந்த காரணத்தினால் ஆண்டவரே உங்கள் காரியங்கள் வெளிப்படட்டும், காரியங்களை உணர்த்துங்க, செய்ய வேண்டியதை செய்யக்கூடிய காரியங்களை கற்றுக் கொடுங்க, வழி நடத்துங்க, அற்புதங்களை பெற்றுக் கொள்ளட்டும். துதிகனமாய் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யும் பொழுது அப்பம் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படுவதோடு மட்டுமல்ல, வியாதியும் நம்முடைய எல்கை விட்டே விலகி போகிறதை பார்க்க முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.